படம் மொத்தத்தில் எப்படி நல்லா வந்திருக்கா அப்படின்னா, அண்ணே எல்லாரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படமாக வந்திருக்கு அப்படின்னு ரோபோன்னு சொன்னார். அட்வான்ஸ் ரோபோனனுக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், ஹீரோ அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர். ஆமாம், இந்த படத்தில் மட்டும்தான் ஹீரோ இல்லை, நான் தொடர்ந்து ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. ஏன்னா ரோபோ சங்கர் வந்தார்னா அவருடைய காமெடிக்கு அப்படி அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும். அந்த அந்த நகைச்சுவையெல்லாம் காலம் கடந்தும் அதை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட திறமைக்கு சொந்தக்காரர்.
ரோபோ சார் முதல் முறையாக ஹீரோவாக அறிமுகமாகிற படத்தில் இசையமைக்கிறதுக்கு எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய வாய்ப்பு. இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க ஜாம்பவான்கள். அவர் எல்லாரும் கூட ஃபஸ்ட்டு படம் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு படம் வரும்போது பார்த்தா ஒரு பட்டாளமே இருக்குது, நட்சத்திர பட்டாளமே இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவங்க சொல்லியிருந்தாங்க நாலு பாட்டு. எம்எம் கீரவாணி அவர் பாடுவாரா நம்ம படத்துக்கு அப்படின்னு சந்தேகமாக இருந்துச்சு. பட் ரிக்வஸ்ட் பண்ணோம், பாடுறேன்னு சொன்னாங்க. ஹைதராபாத் வர சொன்னாங்க, போனோம், பாட வச்சிட்டோம். அதுக்கு சைந்தவி பாடினாங்க. இன்னொரு சின்ன பாட்டு ஒன்று, ஒரு பிட் சாங் ஒன்று இருக்குது, ஜிலுக்கு ஜிலுக்கு ஜில்லாலங்கடிங்கிற ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து ட்ரம் சிவமணி பாடியிருக்காரு. அவர் முதல் முறையாக பாடியிருக்காரு சினிமாவில், ஃபஸ்ட் டைம் அவர் பாடியிருக்காரு. அது எல்லாமே சத்யபிரகாஷோடைய பாட்டு ஒன்று. தேவக்கோட்டை அபிராமி இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமான ஒரு சிங்கர், அவங்க அவங்க பாடின ஒரு பாட்டு. இந்த மாதிரி மூ நாலு பாட்டு இந்த படத்தில். மறுபடியும் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பினை கொடுத்ததுக்கு. எல்வின் போசருக்கும் அவர் மனைவிக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. Thank you.
மணி பன்னெண்டு ஆயிடுச்சு அப்படின்னு ஒன்று எல்லாருக்கும் ஒரு கொண்டாட்டம் வரத்தான் செய்யுது. என்ன வருதா இல்லையா? சிலருக்கு திண்டாட்டமாக இருக்கு இல்லையா, எப்படா முடிப்பீங்க, சீக்கிரமாக அனுப்புனீங்கன்னா வீட்டுக்கு போகலாம். அடுத்து ரோபோ சங்கரில் வேற வெளியூருக்கு போக வேண்டியிருக்கு. அதனால் அங்கே ஃப்ளைட் வெயிட்டிங். அதனால் ரத்தன சுருக்கமாக ஃப்ளைட்டே வெயிட்டிங் அங்கே நிற்குது, நிறுத்தி வச்சுருக்கோம் நாங்கள். ஆமாம், இந்த கண்டென்ட் கிடச்சிட்டா நம்ம அம்பி அம்பி திரைப்படம். நான் என்ன பேசணும் அப்படின்னு நினச்ச எல்லாத்தையுமே எல்லாருமே பேசிட்டாங்க. மீண்டும் வந்து இந்த படத்தை பற்றி நம்ம ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி விடைபெறலான் இருக்கேன்.
எல்லாரும் சொன்ன மாதிரி இல்லை. அதாவது இப்போ என் என்கிட்ட வந்து எல்வின் சார் வந்து என் வீட்டில் வந்து கதை சொல்கிறதுக்காக வந்திருந்தாங்க. கதையில் நானே ஒரு படம் பண்ண போகிறேன். சரி, கதை எப்படிண்ணே, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சார், நான் ஹீரோ யாருண்ணே அப்படின்னு. ஹீரோ வந்து ரோபோ சங்கர் பண்ணுறாரு அப்படின்னா எனக்கு ஷாக்கு. ரோபோ சங்கர் ஹீரோ பண்ணுறாரா? என்ன எல்லாருமே ஹீரோவாக பண்ணுறாங்கனால இவரும் ஹீரோவுக்கு ஆசை வந்தா அதனால் அவர் ஹீரோவை பண்ண போகிறார். அவருக்கு ஒரு உடம்புக்கு வேறு சரியில்லைங்க, எப்படிங்க அவர் ஹீரோ நடிப்பார் அப்படின்னு நான் கே கேட்டேன் சார்கிட்ட. இல்லைண்ணே, நான் வந்து முதல்ல ரோபோ சங்கர்கிட்ட தான் அந்த விவரத்தெல்லாம் சொல்லி, அண்ணே இது எப்படி உங்களுடைய உடல் நலம் அதுக்கு ஒத்துக்குமா அப்படிலாம் கேட்டேன். இல்லை அண்ணாச்சி, இல்லைண்ணே நம்ம கண்டிப்பாக பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு அவருடைய கான்ஃபிடெண்ட்டாக அவர் சொன்னதை வச்சு தான் நான் அந்த படத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னென்னா, பத்திரிகை வாயிலாக கேள்விப்படுற தகவல்கள் அதெல்லாம் நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஷாக்கில் தான் இருந்திருப்போம். நிறைய பேர் சொன்னாங்க, ரோபோ சங்கரா ம் அவ்வளோதான், ரோபோ சங்கருடைய லைஃபே முடிஞ்சிட்டு அப்படிலாம் சொன்னாங்களே. ஆனால் நான் எல்லார்ட்டையும் என்ன சொன்னேன் அப்படின்னா, அவரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முடிகிற ஆள் கிடையாடா, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி அவர் வந்து அப்படி பழையபடி வருவார் அப்படின்னு. கடவுள்கிட்ட இப்பவும் நான் வேண்டிக்கிட்டேன். அதே அந்த கடவுள் என்னைக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ரோபோ சங்கரை நம்ம முன்னாடி உட்கார வச்சுக்காரு அப்படின்னா அந்த கடவுளுக்கு முத நன்றி சொல்லணும். ஷூட்டிங் ஆரம்பித்தது அதே எல்வின் சார் வந்து, எல்வின் சார் கூட நான் இதான் முதல் படம் பண்ணுறோம். எல்லாம் நாங்கள் டீமே ஒரு ஜாலியான டீமாக அங்கே அங்கே போன பிறகு தான் எனக்கே தெரிஞ்சது, ஓ நம்ம டீமில் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா புதுசு புதுசாலாம் நடிக்கிறாங்க. நம்ம செந்தில், அப்புறம் அவர் முத்து, அவர் பீராலாம் அந்த ஊருக்கார். அவங்களாம் அங்கே வந்து எங்கள் டீமோடு இருக்கும்போது எல்லாருமே நாங்கள் ஒரு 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 அழகான ஒரு ஜாலியான ஒரு டீமாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது நான் தெரிய இடையிடையில டேரக்டர் கேட்டுக்கிறேன், அண்ணே படம் எப்படின்னு வந்துட்டு இருக்கு, நாங்கள் நடிக்கிறது தான் படம்லாம் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் என்ன யோசிச்சிருக்கீங்களோ அது வருதா, அதை கொஞ்சம் தயவுசெய்து தயவு கவனிச்சிருக்கேன். நாங்கள் ஒரு ஜாலி டீமோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கு. ஆமாம், உங்களுக்கு என்ன வேணுமோ அது கரெக்டாக வருதா அப்படின்னு. அண்ணாச்சி நீங்கள் எவ்வளவு ஜாலியாக இருக்கீங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனாலும் நான் என்ன யோசித்து வச்சுருக்கணும் அது வர்ற வரைக்கும் நானும் உங்களோட உங்களை ஜாலியாகவே நான் அந்த சீன்லாம் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமாக அந்த அவருக்கு தேவையான காட்சிகளை படமாக்கியிருக்காரு. படம் அவங்க எல்லாருமே பார்த்துட்டாங்க, நான் இன்னும் பார்க்கல. ரோபானட்டா இப்போ கேட்டேன், ஏன்னா தலைவா எப்படி நீங்கள் நடிச்சிருக்கீங்களான்னு சொல்லக்கூடாது, படம் மொத்தத்தில் எப்படி நல்லா வந்திருக்கா அப்படின்னா, அண்ணே எல்லாரும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான படமாக வந்திருக்கு அப்படின்னு ரோபோன்னு சொன்னார். அட்வான்ஸ் ரோபோனனுக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், ஹீரோ அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய சகோதரர். ஆமாம், இந்த படத்தில் மட்டும்தான் ஹீரோ இல்லை, நான் தொடர்ந்து ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. ஏன்னா ரோபோ சங்கர் வந்தாருன்னா அவருடைய காமெடிக்கு அப்படி அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும். அந்த அந்த நகைச்சுவையெல்லாம் காலம் கடந்தும் அதை மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட திறமைக்கு சொந்தக்காரர் அன்பு சகோதரர் ரோபோ சங்கர் அவர்கள். இந்த படம் மிகப்பெரிய ஹிட்டு. அப்படி ஹிட்டான பிறகும் அடுத்து கதை கேளுங்க, ஹீரோவாகவும் நடிங்க, காமெடியாகவும் நடித்து எங்களை சிரிக்க வைங்க அப்படின்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். கண்டிப்பாக அதை செய்வார் நம்புகிறேன். முதல் அண்ணனுக்கு முதல் படம் என்ன படம்? எல்வினே, உங்களுக்கு முதல் படம் என்ன படம் சொன்னீங்க? ஆ, சக்தி அவர்கள். படம் பேர் ஏதோ செய்தா என்னை அப்படிங்கிறது அண்ணனுடைய முதல் படம். இப்போ வந்து இது ரெண்டாவது படம். இது இது மூணாவது படம். ரெண்டு படம் இருக்கும் பாருங்களேன். இதை கூட கேட்காம மேடைக்கு இருக்க பாருங்க. ரூல் நம்பர் ஃபோர், அது ரெண்டாவது படமா? ஆமாம், மூணாவது படம் அம்பி. பரவாயில்ல. இந்த அம்பி அம்பி வந்து கண்டிப்பாக அது கதை எப்படிங்கிறது நான் சும்மா கதை சொல்லலாம், எனக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் கதையை நான் சொல்கிறேன். என்ன ஒரே லைனில் சொல்கிறதா இருந்தா, அந்த கதாநாயகன் வந்து ஒரு குழந்தை. அம்பி அம்பிங்கிறது வந்து அது அது ஒரு குழந்தைத்தனமான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அதுக்கு யார் கரெக்டாக இருப்பா அப்படின்னா அது அவர் ரோபோ சங்கர் அப்படின்னோடனே அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் சரியான ஒரு ஆளை தான் அந்த ஹீரோவை தேர்ந்தெடுக்காரு அப்படின்னு சொல்லி படம் முழுவதும் வந்து ஒரு குழந்தை என்னென்னலாம் செய்யுமோ அதையெல்லாம் தன்னுடைய அற்புதமான உடல் மொழியில அருமையாக உங்களை எல்லாரையும் கவர்ற விதமாக, நீங்கள் எல்லாம் ரசிக்கிற விதமாக தந்திருக்க படம் தான் அம்பி. இதில் நம்ம சொல்கிற விஷயங்கள் நிறையா பேசலாம். இதெல்லாம் நம்ம ஆடியோ லாஞ்சில் பேசலாம்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம ராஜேந்திரன், கோவை பாபு அவர்கள், நம்ம சினிமா கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலிருந்தே அண்ணன் எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லையா? சினிமா அண்ணே கண்டுபிடிச்சது யாருண்ணே சினிமாவை? நீங்கள் சார்லஸ் ரெனால்டு தானே? கூடவே அண்ணன் பேர் எழுதிடுங்க, மோகன் வைத்தியா, சார்லஸ் ரெனால்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுங்கள். ஆமாம், இப்படி கிட்டத்தட்ட ரொம்ப ஜாலியாக நாங்கள் எடுத்த படம். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னு நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நீங்களும் இறைவனை வேண்டிக்கிடுங்க. பத்திரிகையாளர்களும் நல்லபடியாக எழுதுங்க. நேரமின்மை காரணமாக இன்னும் நிறைய கதைகள்லாம் இருக்குது. அது வந்து நான் அடுத்த மேடையில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.